Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், சமீபத்தில் பத்திரிகையாளரை சந்தித்த குஷ்பு அவர்கள் வந்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க எதிர்கட்சிகள் குறித்து. குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ கல்கட்டாவில் நடந்திருக்கக்கூடிய இந்த மருத்துவருடைய மரணம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாச்சு. அது குறித்து ஏன் எதிர்கட்சிகள்லாம் வாய் திறக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு. அதை தாண்டி இப்போ வெஸ்ட் பெங்காலோட முதல்வராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து பதவி விலகணும் மாதிரியான ஒரு விமர்சனம். இது குறித்து உங்களுடைய பார்வை?
பெண்களுக்கு அநீதி நடக்கிறது இப்போ சமீப காலங்களில் மிக அதிகமாக இருக்குது. ஆமாம், எப்போவுமே உண்டு, சமீப காலங்களில் மிக அதிகமாக இருக்குது. அதுக்கு ஒரு உதாரணம் எடுத்திங்கன்னா, இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, அவங்க தான் நாடாளுமன்றம் எல்லாத்துக்குமே அவங்க தான் தலைவி, அவங்க தான் ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் போஸ்ட்டில் இருக்கவங்க. அவங்கள வந்து கூப்பிடவே இல்லை, நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கு கூப்பிடவே இல்லை, கேவலப்படுத்தினாங்க. அதை கேட்கணும். குடியரசுத் தலைவருக்கே இந்த கதின்னா, ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால, அது பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால இந்த கேவலம்னா, ஒரு டாக்டருக்கு என்ன பாதுகாப்பு இருக்க போகுது இந்த நாட்டில்? உங்கள் கட்சி ஆட்சி தான் இருக்குது. மோடியை போய் கேட்கணும், இவங்க மகளிர் ஆணையத்தில் இருந்தவங்க கேட்கணும், எப்படி எங்கள் பெண் இனத்தை நீ கேவலப்படுத்திருக்கே அப்படின்னு. அது மாத்திரம் இல்லை, திரௌபதி முர்முக்கு பல்வேறு வகையில் கேவலப்படுத்தியிருக்காங்க. ஒரு அந்த ராமர் கோயில் திறப்பு விழா பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி கூப்பிடல. இதை கேட்கணும் குஷ்பு. ஒரு டா ஒரு டாக்டருக்கு இந்த கொடுமை நடந்திருக்குது, மம்தாங்கிற ஒரு பெண் ஆட்சியில் இருக்கிற ஊரில் அது நடந்துக்குதுங்கிற கேட்குற அந்த கேள்வி நியாயமான கேள்வி. இதே கேள்வியை இதுக்கும் கொடுக்கணும். ஒரு ஜனாதிபதிக்கே இந்த கேவலம்னாக்கா இந்த நாட்டில் இப்போ ஒரு டாக்டருக்கு எப்படி பாதுகாப்பு இருக்க முடியும்? மம்தா பானர்ஜியை வந்து ஒரு நிமிஷத்தில் வந்து ஒன்றிய அரசு நீக்கிட முடியும், பதவியிலேருந்து டிஸ்மிஸ் பண்ண முடியும். அந்த சகல அதிகாரியும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்சியை சேர்ந்தவங்க தான் நீங்கள். இந்த வேகத்தை அங்கே காட்டணும். என்னையா இப்படி பெண்களுக்கு இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது, நீ பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கிற, மம்தா பானர்ஜியை டிஸ்மிஸ் பண்ணு. திரௌபதி முர்முங்கிற ஒரு பெண்ணினத்தை கேவலப்படுத்துறதுக்கு பிரதம மந்திரி டிஸ்மிஸ் பண்ணுன்னு கேட்கணும். சரி, இதெல்லாம் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இது பண்ணணும். அதே மாதிரி யசோதா பெண் ஒரு அம்மா இருக்காங்க, குஷ்புக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கிறதுக்கு போராடணும், நியாயம் கிடைக்கிறதுக்கு போராடணும். இவ்வளோ இப்போ நீங்கள் ஒரு பிரபலமான நடிகை, அது அந்த அடையாளத்தில் தான் நீங்கள் வந்து இங்கே உங்களுடைய கலை சேவை என்னங்கிறது சினிமா பார்த்த எங்களுக்கெல்லாம் தெரியும். கேமராவுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்ச சேவையெல்லாம் உலகம் பிரசித்தி பெற்றது. அது வேறு விஷயம், அது ஒரு வாழ்க்கை. இன்றைக்கி இவ்வளோ வேகமாக நீங்கள் பேசுகிறவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து பேசுனா நல்லாயிருக்கும். ஏற்கனவே நீங்கள் வந்து தமிழ்நாட்டு பெண்களை பற்றி ஒரு அற்புதமான ஒரு கமெண்ட் ஒன்று பேசுனீங்க.
அதுக்கு தமிழ்நாட்டு பெண்கள் உங்களை விமான நிலையத்திலே போட்டு அதுக்கான பதிலை கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே இந்த பழைய அனுபவத்தையெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இப்போ பேசும்போது கொஞ்சம் முதிர்ச்சி அடைஞ்சிருப்பீங்கன்னு பார்க்குறேன். அப்படி ஒன்றும் தெரியலை. அதே பழைய காலத்தில் எப்படி இருந்தீங்களோ அது மாதிரி இருக்கு. அன்னைக்கு உங்களுக்கு இருந்தது சினிமா புகழ், இன்றைக்கி நீங்கள் அடையாளம் தெரியாத ஒரு ஆள். ரெண்டாவது ஆனால் உங்களுக்கு இன்னொரு இது என்னன்னாக்கா சர்வ கட்சி தலைவி நீங்கள், அது தெரியுமில்ல உங்களுக்கு. ஏன்னா அவங்க எல்லா கட்சியிலையும் இருந்திருக்காங்க, அதனால தான் சர்வ கட்சியிலையும் தலைவியாக இருந்திருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு சர்வ கட்சி தலைவின்னு பேர். அதனால் எல்லா கட்சியிலையும் உங்களுக்கு தொண்டர்கள் இருக்காங்க, எல்லா கட்சியிலையும் ரெண்டு ரெண்டு நாள் இருந்திருக்கீங்க, அதனால் ரெண்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நிறையா தொண்டர்கள் எல்லா கட்சியிலும் இருந்திருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு கட்சியை கூட ஆரம்பிக்கலாம், உங்களுக்குன்னு ஒரு கட்சியை ஆரம்பிக்கலாம், ஆரம்பித்து இந்த சேவையெல்லாம் செய்யலாம். அதனால் உங்கள் கேள்வியில் இருக்கிற நியாயத்தை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அந்த நியாயம் எல்லாத்துக்கும் போய் சேர்ற மாதிரி, அகில இந்திய அளவிலும் பரவுற மாதிரி நீங்கள் சேவை செய்வீங்கிறத எதிர்பார்க்குறோம். ராஜினாமா பண்ணிவிட்டு ஒரு கட்சியில் மறுபடியும் அதே கட்சியில் போய் சேர்ந்துருக்கிறீங்க, எதையோ எதிர்பார்த்து சேர்ந்துருக்கிறீங்க, அது நிறைவேறும்னு நினைக்கிறோம். அப்படி நிறைவேறுச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பெண்களுக்கான ஒரு புரட்சியாளராக அவங்களை காட்டிக்கிறது உண்மை. அந்த அந்த தோற்றத்துக்கு அந்த வேஷத்தை நீங்கள் போடுறதா இருந்தால் இதுதான் சீன்ஸ் உங்களுக்கு. இல்லை ஒரு கட்சியோட இது தலைவர்கள் அவர்னாக்கா அதுக்கு உங்களுக்கு ஏற்கனவே அண்ணாமலை காட்டியிருக்காரு, அது மாதிரி அது மாதிரி அவங்க அவங்க வழியில் போகலாம். அது ஆபாச அரசியல், அசிங்க அரசியல், அதெல்லாம் இருந்தாலும் நீங்கள் பேசலாம்.
இப்போ தேசிய மகளிர் ஆணையத்திலிருந்து அவங்க வெளியே வந்துட்டு இப்போ மீண்டும் அரசியல் கட்சியில் இணைந்து இப்போ அரசியல்வாதியாக செயல்படாமல் செயல்படுறாங்களோ இல்லையோ, தேசிய மகளிர் ஆணையமாக ஆணையத்தில் இருக்கும் பொழுது என்ன விஷயங்கள்லாம் பண்ணுமோ இப்போ மகளிருக்கான ஒரு குரல் எழுப்பியிருக்கிறாங்க குஷ்பு அவர்கள். இந்த குரல் அப்படிங்கிறது வந்து எப்படி பார்க்கலாம் நம்ம? இப்போ எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலத்தில் நடந்திருக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, அதுக்கான ஒரு குரல்னு இருக்கிறதா, இல்லை வந்து அவங்க பொதுவாகவே ஒரு நல்ல செயல்பாடு தான் அப்படின்னு பார்க்கலாம்?
இல்லை, அதில் நீங்கள் ஒரு பாயிண்ட்டை நீங்கள் பார்க்கணும். அவங்க மகளிர் ஆணையத்திலேருந்து எத்தனை பேர்த்துக்கு தெரியும் என்ன பண்ணாங்க அங்கே உட்காந்துக்கிட்டு? க மகளிர் ஆணையத்தில் இருந்து செஞ்சிருக்க வேண்டிய வேலையை வெளியில் வந்து செய்கிறாங்க, வெளியில் ராஜினாமா பண்ண போகிற செய்கிறாங்க. இது மகளிர் ஆணையத்தில் இருந்தபோது நேராக போய் ஆக்ஷன் எடுத்துருக்கலாமே நீங்கள். இப்போ இப்போ இருந்திருக்க வேண்டியது நீங்கள் மகளிர் ஆணையத்தில் இந்த நிலைமை வந்து ஒரு பெண்ணுக்கு பயங்கரமான கொடுமை ஒரு டாக்டர் அம்மாவுக்கு நடந்திருக்குது. இந்த கொடுமை வந்து நீ ஒரு பெண்ணால் ஆட்சி புரியப்படுகின்ற ஒரு மாநிலத்தில் நடந்திருக்குது. எல்லாமே பெண்கள் தான் பொறுப்பு பூராவுமே. ஆனால் பாதிக்கப்பட்டிருக்குது. ஒரு ஆணாதிக்கம் வந்து அங்கே இருக்குது. பெண்கள் நிறையா இருக்கிற இடத்துல ஆணாதிக்கத்தை தடுக்கிறது சக்தி இல்லைன்னா அப்புறம் உங்களுக்கு அப்போ பவரை கொடுத்து என்ன பிரயோஜனம்?
உங்கள்கிட்ட தான் மகளிர் ஆணையம் இருக்குது, உங்கள்கிட்ட தான் அந்த அந்த முதலமைச்சரும் இருக்காங்க. பெண்கள்கிட்ட பதவி கொடுக்கறதுனால ஆணாதிக்கத்தை உங்களால் தடுக்க முடியல, இந்த கையால் தனத்தை காட்டுற மாதிரி ஆகுதா இது? அப்படி சொல்லலாமா? பெண்ணுக்கு பவர் கொடுத்தாலும் ஒன்றும் பிற காவலை கற்பழிக்கிற கற்பழிச்சுட்டு தான் இருப்பாங்க, ஆக்ஷன் எடுக்காமல் எடுக்காமல் தான் போவாங்க, அப்படி போயிட்டு தான் இருக்குன்னு அர்த்தமா? ஆக உங்களுக்கு ப ஆணாக பார்த்து நீங்கள் வந்து கே ஒரு ஆணும் பெண்ணும் சமங்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் உரிமைகளை கேட்டு பெற வேண்டிய அவசியம் இல்லை. உரிமைகள் உங்களுக்கு இருக்கிறதா தான் சொன்னாங்க, உரிமைகள் உங்களுக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த உரிமைகளை வச்சுக்கிட்டு நீங்கள் எவ்வளோ செஞ்சுருக்கலாம், செய்யலையே. நீங்கள் மகளிர் ஆணையத்தில் இருந்து அது உங்கள் நீங்கள் அந்த பத பதவியில் இருந்தபோது தான் இந்த கொடுமை நடந்தது. உடனே நீங்கள் ஆக்ஷன் எடுத்துருக்கணும்ல, அங்கே போயிருக்கணும்ல, என்ன நடந்துன்னு பார்த்துருக்கணும்ல. அந்த வங்கா வங்காளத்தை சேர்ந்த மகளிர் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருந்தது பார்த்தீங்களா நீங்கள்? அதை விட்டு வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறம் பேசுவாங்களாம். ஆக உனக்கு அதிகாரம் கொடுத்தா அந்த அதிகாரத்தில் இருந்தால் நம்மளை ஏதாவது கேள்வி கேட்ட போகிறாங்கன்னு பயந்துக்கிட்டு தான் ஓடி வந்திருக்கு, அதை பற்றி கேட்ட போகிறாங்கன்னு பயந்துக்கிட்டு தான் ஓடி வந்திருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம். ஆக பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்கறதுல எந்த பிரயோஜனம் இல்லைங்கிறத நம்ம போன்ற ஆண்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஏன் இந்த நம்ம முன்னோர்கள் பெண்களுக்கு வந்து எந்த ப பவரை கொடுக்கலன்னு சொல்கிறதுக்கு, பவரை கொடுத்தாலும் அவங்களுக்கு பயன்படுத்த தெரியாது. அது அந்த மாதிரி ஆளுங்க அவங்க. அதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லலாம். திர திரௌபதி முர்மு ஒரு நாடாளுமன்ற இதுக்கு ஓப்பனிங்க தன்னை கூப்பிடலை, அதிகாரத்தை காட்டியிருக்க வேணாமா? இப்போ பெரிய நிர்மலா சீதாராமன் ஊரில் இல்லாத கதை பேசுது, கூப்பிடவே இல்லை. ராமர் கோயில் திறப்பு விழா கூப்பிடல. Because சனாதன தர்மப்படி பெண்கள் இழிபிறவிகள், கூப்பிடக்கூடாது, கூப்பிடல. போராடிய நீ பெரிய நிதியமைச்சர் உலகத்துக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டு இருக்கோமே, மூக்கு வடைக்க பார்லிமெண்ட்டில் பேசுறதுல ஒன்றும் குறைச்சல. உனக்கு நேர்பட்ட அவமானத்தை வந்து எதிர்த்து கேட்கறதுக்கு உனக்கு தைரியம் இல்லையா? ஆக உங்களுக்கு பதவி கொடுத்து பிரயோஜனம் இல்லைங்கிறது ப்ரூவ் ஆகுது. பதவியில் உட்கார வைக்கிறதுனாலேயே வந்து அவங்களுக்கு நிர்வாகம் வந்துருங்கிறதுக்கு அர்த்தம் இல்லைங்கிறதுக்கு இவங்கெல்லாம் உதாரணம். எந்த பதவியில் அந்த காலத்து ஆம்பளை மாதிரி ஆணாதிக்க கொழுப்பில் பேசுகிறதா இருந்தாக்கா பொம்பளை எங்கே போய் உட்கார வச்சாலும் அவள் அப்படி தான் இருப்பாள், அவளை ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி தான் சொல்லணும்.
இப்போ பெண்களுக்கு தொடர்ச்சியாக நம்ம பெண்கள் மீது தாக்குதல், வன்முறைகள் அப்படிங்கிறது வந்து நாடு முழுக்க அங்கங்கே நடந்துக்கிட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது. இப்போ கல்கட்டாவில் நடந்து ஒரு விஷயம் முடியறதுக்குள்ளே அது அதுவே இன்னும் சலசல படங்களை அதுக்குள்ளே தமிழ்நாட்டிலையும் தஞ்சாவூர்லலாம் ஒரு பெண் மருத்துவர் மீதே வந்து இந்த மாதிரியான ஒரு வன்கொடுமையெல்லாம் நடந்திருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ மருத்துவர்கள் இப்போ சமீபமாகவே மருத்துவர்கள் மீது ஒரு அவங்க வீக்கர் மாதிரி பார்க்கப்படுறாங்க. அவங்க முப்பது மணி நேரத்துக்கு மேலே வேலை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு ரெஸ்ட் டைமில் அவங்க வந்து ஈஸியாக அவங்கள போயிட்டு ஆண்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செயல் போகுது.
மருத்துவத்துறையில் நேரம் கிடையாது, அதுக்காக எங்களை யாரும் தூக்கி பாராட்டுறது கிடையாது. ஒரு என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். பாப்புலேட்டல் ஆர்டரி அனிரிசம்னு ஒரு கண்டிஷன், அதாவது இங்கே இருக்கிற இரத்த குழாயில் ஒரு வீக்கம்.
அதை அந்த வீக்கத்தை, அதாவது இப்படி பலூன் மாதிரி உப்பி இருக்கும், அந்த பலூன் மாதிரி உப்பி இருக்கிற அந்த குழாய் உப்பி இருக்கிற இடத்த வெட்டி அதை எடுத்துட்டு ரெண்டு குழாய் அந்த இந்த பக்கம் வெட்டு பகுதியை ரெட்டி ஒன்றா சேர்த்தணும். இதுதான் சர்ஜரி. ஒரு ரத்த குழாயை அந்த க வீங்கி இருக்கிறத வெட்டிட்டு மறுபடியும் சேர்த்தணும்.
வீங்கி இருக்க போஸ்டர் மட்டும் வெட்டணும்.
இவ்வளோதான் சர்ஜரி. காலையில் எட்டரை மணிக்கு ஆரம்பிக்கிறோம். போகுது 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 பிளே அந்த இது அப்போ வந்து வெறும் ஊசி நூலில் தைக்கிற மாதிரி தான், டெய்லர் டெய்லர் வேலை தான். இப்போ மாதிரி லேசர் கிடையாது. அவர் வீராரெட்டிங்கிற சர்ஜன் பண்ணுறாரு, நான் அசிஸ்டன்ட் அசிஸ்ட் பண்ணுறேன். பண்ணுறோம் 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 எல்லாம் பண்ணி முடிச்சிடுவோம். முடிச்சுட்டு அந்த தையல் போட்டு அப்படியே கையை விரலை வச்சு அமுத்திக்கிட்டே இருப்போம். அப்படி தான் ப்ரெஷர் பாயிண்ட்டை கொடுத்துக்கிட்டே இருப்போம். விட்டுட்டு எடுத்துகிட்டு கையை அம்பாரு, அப்படியே விரல மெதுவாக விரலை எடுப்பேன், பார்த்துக்கிட்டே இருப்போம். Okay settled. சதையெல்லாம் வச்சு தைச்சி திறந்துருக்கோம் இல்லையா, அந்த தசையெல்லாம் ஒன்றா சேர்த்து தைக்கிறதுக்கு ஆரம்பிப்போம். புர்ருன்னு வரும். ஓ no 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 come on come on come on. உடனே அதை பிளாக் பண்ணி மறுபடியும் அதை செட்டில் பண்ணி மறுபடியும் தையல். You won't believe, காலையில் எட்டரை மணிக்கு ஆரம்பித்த சர்ஜரி ராத்திரி எட்டு மணிக்கு முடிஞ்சு. என்னுடைய ஒர்க்கிங் ஹவர்ஸ் ஆறு மணி நேரம். நான் போகிறேன்னு போயிடும், ரூல் பிரகாரம் போயிட்டு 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 நான் பேஷண்ட் என்ன அவருக்கு. எங்களுக்கு நேரம் கிடையாது, காலம் கிடையாது, இடம் கிடையாது. ரோட்டில் ஒருத்தன் அடிபட்டு விழுந்து கிடக்குறான். எனக்கு ஆப்ரேஷன் தியேட்டர் வேணும், நர்ஸு வேணும், இது வேணும், அது வேணும்னு கேட்கக்கூடாது. அந்த இடத்துல நான் வந்து ஃபஸ்ட் எய்ட் பண்ணணும். என்னை வந்து சிபிஐயில் ஒரு தடவை இது பண்ணாங்க, கேள்வி கேட்கறதுக்கு வந்தாங்க. ஏன்னா உள்ள தள்ளுற பிளானில் தான் வந்தாங்க. எதுக்குன்னு கேட்டாக்கா, இன்றைக்கி இருக்கிற சில பேர்த்துக்கு வைத்தியசாலை இருக்குது. பிரபாகரனுக்கு எனக்கு என்ன உறவு? பிரபாகரன் மாத்திரம் இல்லை, அவங்களுடைய நாலு பேரை பிறந்தவங்க பிரபாகரன், உமா மகேஸ்வரன், பத்மநாபா, ஸ்ரீசபா. அவங்க கேட்குற கேள்வி என்னன்னா, நாலு பேர் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. நாலு பேருக்கு யாரா டாக்டர்னா காந்தராஜுங்கிறாங்க. எப்படி அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போ அவங்க வந்து ஏதாவது சொல்லி, நீ வந்து அவங்க வந்த உடனே நீ அவங்க யாருன்னு கேட்டிருக்கணும். நாங்கள் என் வேலை தெரியல, என்னை பொறுத்தவரை ஆம்பளையா பொம்பளையா, என்ன நோய், அவரை ஐடென்டிஃபை பண்ணுறது அந்த நோயை வச்சு தான் நான் ஐடென்டிஃபை பண்ணுவேன். அது அந்த செஸ்ட் பெயின் வந்தீங்களா அவர் தானே, உங்கள் பேர் என்னன்னு எனக்கு தெரியாது, நான் உங்கள் நோயை வச்சு தான் நான் உங்களை கண்டுபிடிப்பேன், அதுதான் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இப்போ இவ்வளோ தூரம் என்னை மிரட்டி உள்ள தட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு செஸ்ட் பெயின் வந்து கீழே விழுந்தீங்கன்னா என்னை கைது பண்ண வந்தவங்கன்னு பார்க்க மாட்டேன். செஸ்ட் பெயின் வந்து விழுந்த பேஷண்ட்டுன்னு தான் நான் பார்ப்பேன், அதை தான் நான் வைத்தியம் பண்ண பார்ப்பேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எனக்கு மத்தியில் இருக்கிற தகராறு பேசுவோம், அதுதான் எங்கள் தொழில்னு பேசாமட்டார். இந்த ஒரு பதிலில் தான் நான் தப்பிச்சேன். அதனால் அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. அடிபட்டு வந்தாங்க, உதப்பட்டு வந்தாங்க, தூக்கிட்டு வந்து போட்டாங்க. அவங்கள காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு டாக்டருக்கு முறையில் எனக்கு இருந்தது. அது அவ்வளோதான் நான் பண்ணேன். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, டாக்டர்ஸுக்கு வே
டைம் இல்லை.
டைமிங்ஸ் கிடையாது. இந்த ம மற்ற ஆஃபீஸ் மாதிரி காலைல எட்டு மணிக்கு வந்துட்டு வந்து உக்காந்த உடனே ஒரு காஃபி காஃபி குடித்த உடனே பதினோரு மணிக்கு ஒரு காஃபி பிரேக்கு, லஞ்ச் அவர், சாயந்தரம் மூணு மணிக்கு ஒரு காஃபி, நாலு மணிக்கு பை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகிற வேலை இல்லை எங்களுக்கு. எங்கள் தொழிலே வேறு. எங்களுக்கு நேரங்காலம் கிடையாது. இப்போ மெட்டர்னிட்டி டிபார்ட்மெண்ட்டில் இருப்போம். அப்போ தான் ரெண்டு ஒரு சிசேரியனை முடிச்சுட்டு வந்து இது பண்ணிட்டு டியூட்டி முடிஞ்சிருச்சு கிளம்பலான்னு வரும்போது ஒரு கேஸ் வரும். சரி சரி நீயே பார்த்துரு அப்படிம்பாங்க. ராத்திரியெல்லாம் விடிய விடிய இருந்துட்டு காலையில் ஆ ஏழு மணிக்கு நாம் டியூட்டி முடிச்சுட்டு கிளம்பும்போது ஒரு கேஸ் வரும். அந்த ஏழு மணி வந்து அந்த கேஸை பார்த்து முடிச்சுட்டு பத்து மணிக்கு நாங்கள் வீட்டுக்கு காலைல பத்து மணிக்கு போயிருக்கோம், வெறும் வயிற்றுல போயிருக்கிறோம். முடிச்சுட்டு திருப்பி வருவோம் வேலைக்கு. எங்களுக்கு போஸ்ட் டியூட்டி ஆஃப் கிடையாது. அதெல்லாம் நாங்கள் போராடணும். போராடி போராடி கலைஞர் பீரியடில் தான் அந்த கே கே ஷா இருந்தபோது அவரை வச்சுக்கிட்டு, கவர்னராக இருக்கும்போது அவரை வச்சுக்கிட்டு நாங்கள் பேசும்போது அந்த கவர்னர் ரொம்ப கேட்டார். உடனே சீஃப் மினிஸ்டர் கலைஞரை கூப்பிட்டு சொன்னார், என்ன இப்படிலாம் அவங்க சொல்கிறாங்க, என்ன நம்ம கொஞ்சம் கூட கவனிக்காமல் இருக்கோம், அவங்களும் மனுஷன் தானே அப்படி. அப்புறம் தான் அவர் இந்த போஸ்ட் டியூட்டி ஆஃப் கொடுத்தார். போஸ்ட் டியூட்டி ஆஃப் என்ன பண்ணாங்க தெரியுமா? அதுதான் அந்த அதிகார வர்க்கம். நீ இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்கிற டியூட்டியில் இருக்கிறவன், அதனால் நீ உனக்கு டியூட்டி ஆஃப்னு ஒன்றுமே கிடையாது. நாங்கள் எங்கள் மாதிரி கிளரிக்கல் ஜாபில் இருக்கிறாங்களே, அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்காங்களே, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்தோம்னா எங்களுக்கு தான் அந்த லீவு, உங்களுக்கு லீவே கிடையாது, உங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும் நாங்கள்? சரி, ஸ்ட்ரைக் டிக்ளேர் ஃபஸ்ட்டு டைம், அது எம்ஜிஆர் பீரியட், ஃபஸ்ட் டைம் டிக்ளேர் பண்ணோம் ஸ்ட்ரைக்குன்னு.
ஓ
ஜிஹெச் எடுத்து மூணுனா எஸ் என்டையர் ஸ்டேட்டு எல்லா ஹாஸ்பிட்டலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அன்றைக்கி சார் நர்சிங் ஹோம்லாம் கிடையாது. வந்து நின்னாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு. ஆ சீஃப் செக்ரட்டரி வந்தார். என்ன என்ன உன் இஷ்டத்துக்கு போடுவியா? உன் மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் தான் பார்க்கணும்னு. ஏன்னா அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் கவலைப்பட மாட்டான், மாமியாருக்குன்னா ஆடி போயிடுவானுங்க அதிகாரிகள். ஏன்னா அவன் மாமியார் விட்டு தான் இருப்பான். ஏன்னா படித்து முடித்த உடனே அவன் பெரிய ஆளாயிட்டான். உடனே அப்பா அம்மாவை தூக்கி எறிஞ்சு போட்டு மாமியார் வீட்டுக்கு போயிடுவான். மச்சன்சாளுக்கு மா மச்சானுக்கும் தான் அவன் வேலை பார்ப்பான முடியும், சொந்த தம்பி அண்ணனு பார்க்க பண்ணுவான். ஓ மாமியாருக்கு உடம்பு சரி படுத்தா நான் தான் நான் பார்க்கணுன்னு உடனே ஓடியாட்டான். அப்படி தான் இதெல்லாம் எங்களுக்கு எவ்வளோ கொடுமைகள். இப்போ சொல்கிறீங்களே பெண்களுக்கு தான் இது. நம்ம இப்போ தென் மாவட்டங்கள்ல எல்லாம் வேலைக்கு போனால் லேடி டாக்டர்ஸ் படுற அவஸ்தை எப்படி இருக்கும் தெரியுங்களா? அந்த ஊரில் ஒரு பெரிய மனுஷன் இருப்பான். இந்த டாக்டர் கொஞ்சம் சுமாராக இருந்தாக்கா வண்டி அனுப்புவாங்க. அந்த காலத்தெல்லாம் வில்லு வண்டின்னு பேர், மாட்டு வண்டி. மாட்டுக்கு பெயிண்டெல்லாம் அடித்து அந்த கும்பலை சலங்கை எல்லாம் கட்டி அது மாதிரி அந்த வண்டி வரும். ராத்திரியில் வந்து பார்த்துட்டு போக சொல்லுவாங்க
டாக்டருக்கு.
Doctor, lady doctor.
இதெல்லாம் இப்போ எங்கள் தொழிலில் இருந்த பிரச்சனைங்க. அதெல்லாம் சமாளித்து தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஒரு தடவை தீபாவளி அன்னைக்கு எனக்கு டியூட்டி குரோ குரோம்பேட்டை ஹாஸ்பிட்டலில் அப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஹண்ட்ரட் பெட் ஹாஸ்பிட்டல், ஆறே டாக்டர். நாங்களே பிரசவம் பார்க்கணும், நாங்களே வைத்தியம் பண்ணணும், நாங்களே வந்து குழந்தைக்கு வைத்தியம் பார்க்கணும், நாங்களே ஆப்ரேஷன் பண்ணணும், நாங்களே சுடுகாட்டுக்கு போகணும், கோர்ட்டுக்கும் போகணும். இந்த ஆறு பேர் மாறி மாறி மாட்டிக்கிட்டோம். தீபாவளி எப்போ என்னன்னா, நான் தான் ஊரில் இல்லாத லோண்டு பேசிக்கிட்டு இருப்பேன். நான் சாமி கிடையாது, பூதம் கிடையாது, உனக்கு தான் தீபாவளி கிடையாது, கிடையாது தீபாவளி நீ டியூட்டி பாடுறான்ட்டான். இந்த அஞ்சு பேர் லீவ் போட்டார். சரி, நம்ம தான் கொண்டாடுறது இல்லை, நமக்கு சரி ரைட்டுன்னு பேசாமல் இருந்துட்டேன். தீபாவளி முடிஞ்சு வருவானுங்கன்னு பார்த்தா மூணு நாள் எவனும் எட்டி கொடுப்பாங்கல்ல, ஹாஸ்பிட்டலே கிடக்குறேன்.
ம்.
இது வந்து மேட்ரு வந்து காஞ்சிபுரத்தில் தான் ஹெட் குவார்ட்டர்ஸு. டிஎம்ஓ லிங்கான்னு இருந்தார். அவர் விஷயம் தெரிஞ்சு ரெண்டாவது நாள் வந்துட்டார். ஆனால் தீபாவளி அன்றைக்கி வந்தால் இன்னும் போகவே இல்லையாமே நீ அப்படின்னாரு. யாரும் வரல சார், நான் என்ன யா எங்கே விட்டுட்டு போகிறது உங்களுக்கு ஃபோ அப்போ ஒரு வெறும் ஃபோன் தானே, செல்ஃபோன்லாம் ஒன்றும் கிடையாது, கனெக்ஷன் போட்டால் கிடைக்கல சார்னு. உடனே என்ன பண்ணிட்டார், கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டார். ஹண்ட்ரட் பெட் ஹாஸ்பிட்டலில் ஆளுங்க இல்லை, அவன் ஒரே ஆளாக உட்காந்துக்கிட்டு இது பண்ணியிருக்கான். ரெண்டாவது அவன் வந்து அவ்வளோ பெரிய இடத்த சேர்ந்தவன், அவன் ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் ஃபெலோ, ஒரு அரசியல்வாதியினுடைய தம்பி, பவரில் இருக்கிறவர், அவருடைய தம்பி, அவன் வேலை பார்த்துட்டு போயிட்டான், நம்மளை காப்பாற்றிருக்கிறான் அப்படின்னு சொல்லி போய் சொன்னார். அதுக்கப்புறம் ஆறு பேர் இருந்த இடத்துல பதினாறு பேரை மாற்றிச்சு. பதினாறு பேர் செய்ய வேண்டிய வேலையை ஆறு பேர் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் எங்களுக்கு இருந்த க க இது. ஒரு தடவை அந்த வண்டலூர் பிரிட்ஜ் அப்போ தான் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. கட்டிக்கிட்டு இருக்கும்போது பிரிட்ஜை இப்படி கட்டிட்டாங்க, இப்படி கட்டிட்டாங்க, நடுப்பத்தில் இந்த கேப் இருக்குது, அதை சேர்த்துல அது அப்படியே இருக்குது. அந்த இடத்துல போடணும், பாலம் போடணும். இந்த லாரிக்காரன் ராத்திரியில் சும்மா விட்டு ஆட்டிக்கிட்டு வருவான். அதான் மேடு இருக்குது, அவனுக்கு குஷி இல்லை, அப்படியே ஏறி பொத்துன்னு அங்கேருந்து விழுவ வேண்டி சேர்த்து போக வேண்டி. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை லாரி டெட் பாடி தூக்கிட்டு வந்து போடுவாங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறங்கிறதுனால ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் எஃப்ஐஆர் நான் தான் போட வேண்டியிருக்கு. பூந்தமல்லி கோர்ட்டில் போய் நின்று நின்று அந்த ஜட்ஜி ஒரு நாள் கேட்டார், எப்பாவது டாக்டர் வேலை நீ பார்க்குறியான்னு கேட்டார். ஏன் சார் எந்நேரமும் இந்த கோர்ட்டே தான் என்ன சார் படித்தோம், ஏன் இப்படி நடக்குது? அந்த வண்டலூர் பிரிட்ஜை மூணு க கம்ப்ளீட் பண்ணல சார், அவர் அதில் ஒரு எச்சரிக்கை போர்டு வைக்கல, அதனுடைய அவுட்கம் தான் உளுந்து உளுந்து சாவுறாங்க அப்படின்னு. சில சமயத்தில் பஸ்ஸோடு வந்து விழுந்தாங்க, அறுபது பேர் ஒன்றா வந்து விழுந்தாங்க. அப்போ தான் காஞ்சிபுரத்துலேருந்து அந்த பக்கம் அக்கம் பக்கத்தில் இருந்த ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் நான் டாக்டர்ஸை வரவழைச்சி எல்லாம் இது பண்ணாங்க. இதெல்லாம் எங்கள் தொழிலில் இருக்கிற கஷ்டங்க. இதெல்லாம் எங்களுக்கு யாரும் இதுக்காக இது பண்ணல. ஒரு நடிகை எடுத்த ஒரு படத்தில் ஒரு அரசியல் தலைவராக பின்னாடி வந்தவர், நாங்கள் பணத்தை வச்சு பொழைக்கிறோன்னு படம் எடுத்தாங்க. இதுதான் எங்களுக்கு கிடைச்ச மரியாதை.
மருத்துவர்கள் மேல தாக்கப்படுறதுன்றது இன்னுமே தாக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு.
அது அந்த காலத்தில் நடந்துக்கிட்டாரு. கூட்டிகிட்டு வருங்க, டாக்டர் தெய்வம் நீதான் பார்த்து உயிரை கொடு, தெய்வமே காப்பாற்று, எல்லாம் செஞ்சு முடிச்சப்புறம் இதுக்கெல்லாம் இவ்வளோ இது கட்டணும் அப்படின்னு. ஏ கொள்ளடிக்கிறது வச்சுக்கிறியா ஆஸ்பத்திரியை? ஏதோ கஷ்டத்தில் வந்தானோன்னு இஷ்டத்துக்கு கேட்குற.
அதே டாக்டர் தான். உருப்பட மாட்டையா, கொள்ளடிக்க பார்க்குற, வந்தபோது எப்படி தெய்வமே காசு கட்டுன்னும் போது இதே என்ன இதான் எங்கள் பழக்கம், இதான் எங்கள் பழக்கம். நாங்களும் ஒரு ஸ்லேட்டு பென்சில்லாம் கொடுத்துப்பட்டு எனக்கு ஓட்டு போடணும்னு கேட்டிருக்கலாங்க, தப்பு பண்ணிட்டோம்.
சரி சார், பார்ப்போம் சார். என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய ஆழமான கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.